ஒரு ஆண் ஜனாசாவாக இருந்தா அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்றதும், பெண் ஜனாசாவாக இருந்தா அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹான்றதும் இப்படி ஒரு சப்ஜெக்டை பேசுறாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, Quran sunnahவை தெளிவுபடுத்தக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடியது என்னண்டா, முன்னால வச்சிருக்கிறது ஆண் மையத்தா பெண் மையத்தாண்டு அவங்க பேசவே இல்லை. நல்லா விளங்கிக்கங்க. ஒரு ஆண் மையத்துக்கு கூட அல்லாஹும் மக்ஃபிர் லஹான்னு கேட்டா அது பிழை அல்ல. நல்லா விளங்குங்க. அவங்க அந்த மசாலாவை பார்க்கிறது எப்படின்னு சொன்னா, அல்லாஹும் மக்ஃபிர் லஹூண்டா அதனுடைய அதனுடைய என்று சொன்னா என்ன தெரியுமா? மையத்துன்ற அரபு சொல். அல்லாஹும் மக்ஃபிர் லிஹாதல் மையித்தி. அல்லாஹ் மக்ஃபிர் லஹாண்ட அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த அந்த பொடிக்கல்ல. அல்லாஹ் மக்ஃபிர் லிஹாதிஹில் ஜனாசதி. அரபுல ரெண்டு சொல்லி, ஜனாசான்னு சொல்லுவோம், மையத்துன்னு சொல்லுவோம். அரபுல மையத்துன்ற சொல் ஆண்பால் சொல்லு, ஜனாசான்ற சொல்லு பெண்பால் சொல்லு. இதை பார்த்து லமீர் மீட்டலாமா ஏலாதான்னு தான் அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்பட்டாங்களே அல்லாமல் முன்னுக்கு இருக்கிற பொடி ஆண் பாலா பெண் பாலான்னு பார்க்கணும்னு சொல்லல யாரும். எனவே இதை புரிஞ்சிகல்லாம பெண் மையத்து வந்தா அல்லாஹ் மகுஃபிர் லஹான்னு சொல்லுங்கன்னு என்ன செய்யறாங்க, சொல்லி கொடுக்கிறாங்க. உண்மையிலே அல்லாஹும் மகுஃபிர் லஹூன்றதுதான் ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தது. ஒரு பெண் மையத்தாக இருந்தால் அல்லாஹும் மகுஃபிர் லஹூன்னு கேட்கறது தான் ரசூலா வித்தியாசப்படுத்துறாங்கிறதுக்கு ஆதாரம் வரல. நல்லா விளங்குங்க. அல்லாஹும் மகுஃபிர் லஹான்னு கேட்கறதுனால தொழுக பாத்திலாக போறதில்லை. ஆனா லஹான்றது முன்னால் உள்ள பொடியை பார்த்து வந்த இலக்கணம் அல்ல. எதுக்கு வந்த இலக்கணம்? அல்லாஹ் மகஃபிர் லிஹாதிஹில் ஜனாசதி, ஜனாசத்துன்ற அரபு சொல்லுக்கு வந்து அறிஞர்கள் இந்த மசாலாவை பேசி இருக்கிறாங்க. இது விளங்காம ஆம்புல மையத்துண்டா ஹூண்டுங்க, ஆம் பெண் மையத்துண்டா ஆண்டுங்கண்டா, இது ஆண் பால் பெண் பாலை நோக்கி மீட்டக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை அது. எனவே இந்த வித்தியாசத்தை விளங்கி கொண்டு எந்த janaza வந்தாலும் அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹமு, அல்லாஹு மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா. இந்த dua வை கேட்டா எப்படி ஆண் பால் பெண் பால் மாத்திர? யாருக்கால் மாத்தேலுமா? யாருக்கால் மாத்த? மௌலவிமார்க்கே மாத்த கஷ்டம். விளங்கிச்சா உங்களுக்கு? ஆண் பால் பெண் பால் அல்லாஹ் மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா பொம்பளை எப்படி கேட்கிற? இலக்கணம் தெரியாட்டி janaza தொலைலா போயிரும் வந்துடும். அப்படி அல்ல, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அதே dua வை ஓதிட்டோம்டா ஆண் பாலோ பெண் பாலோ அவர்களுக்கு சேர வேண்டிய நன்மை சேரும்ன்றத நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.